தீயவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் துருவி துருவி விசாரணை செய்வான் நல்லவர்களை அல்லாஹ் லேசாக விசாரணை செய்வான் என்ன விசாரணை லேசாக வஸல்லம் சொன்னார்கள் கொஞ்சம் கேளுங்கள் േ മാഷർ മൈതാനി മക്കൾ എല്ലാം നിന്റുകൊണ്ടു ഒരു അടിയാനെ അല്ലാ തനിയാ അഴിപ്പാൻ യാർ അത് അടിയാൻ அந்த அடியானுக்கும் அல்லாவையும் சுற்றி ஒரு திரை போடப்படும் அல்லாவிற்கும் அந்த அடியானுக்கும் ஒரு திரை போடப்படும் உலக மக்கள் யாரும் அங்கே என்ன நடக்கிறது என்று அறிந்து கொள்ள முடியாது அசல்லா சொன்னார்கள் அல்ல அந்த அடியானை அவனுடைய பாவத்தோடு நெருக்கமாக்குவான்

அல்லாஹு அவனுடைய ஒட்டுமொத்த பாவத்தையும் விடுவான் அவன் கத ஹலக் ஹலக் நான் அழிந்து விட்டேன் அவ்வளவுதான் பாவங்கள் எல்லாம் சொல்லப்பட்டு விட்டது அழிந்து விட்டேன் என்று எண்ணுவான் அல்லாஹு அப்புல் ஆலமின் كن جنركم كشلوان قال فاني قد سترتها عليك في الدنيا واني اغفرها لك اليوم واني قد سترتها عليك في الدنيا واني اغفرها لك اليوم, اليوم ان رب ينميد ويترك كريا باصم என் ரப்பு என் மீது வைத்திருக்கக்கூடிய கருணை கண்ணியத்துக்குரியவர்களே ஒரு வார்த்தை சொல்லுகின்றேன் மனதிலே பதிய வைத்து கொள்ளுங்கள் தன்னுடைய அடியான் பாவம் செய்யக்கூடிய இடத்தில் நின்று கொண்டு பாவம் செய்வதை பார்க்க அந்த ரப்புல் ஆலமீன் விரும்ப மாட்டான் இன்னி இந்நீ சத்தே கஃது அடியானே நீ செய்த அத்துனை பாவங்களையும் இந்த உலகத்திலே நான் மறைத்தேன் நான் மறைத்தேன் தனிமையிலே செய்தாய் மறைத்தேன் வெளிப்படையாக செய்தாய் மறத்தி மறைத்தேன் குட்சம் என்று தெரிந்ததற்குக் பிறகும் செய்தாய் மறத்தேன் திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருந்தாய் என் கருணையால் மறைத்துக் கொண்டே இருந்தேன் இந்த மாஷர் மைதானத்திலும் உன் பாவங்கள் அனைத்தையும் மறைக்கிறேன் இன்னி சத்தர்துஹா அலைகா ஃபின் દુன்யா அஃஃஃபிருஹா லக்ரிம் தினத்திலே அந்த பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து விடுகிறேன் செல் நீ செய்த பாவங்கள் அத்துணையும் மறைத்தேன் இன்றைய தினம் அந்த குற்றங்கள் அனைத்தையும் மன்னிக்கிறேன் யாருக்கும் தெரியாத செல் லேசான விசாரணையாக அல்ல மூம்களை விசாரிப்பான விசாரணையை கொடு இதிலும் முகம்மது சமூகத்திற்கு எழுபதாயிரம் மக்கள் விசாரணை இல்லாமல் சொர்க்கம் செல்லுவார்கள் அதிகப்படுத்துவார் அதிகப்படுத்திக் கொண்டு இருப்பான் கண்ணியத்துக்குரியவர்களே இதற்கு பிறகு இரண்டு கூட்டங்களாக பிரிக்கப்படும் பெண்கள் பெண்கள் பகுதியில் பேசிட்டு இருக்கிறீங்களா கொஞ்சம் அமைதி அரங்கமாக இதற்கு பிறகு இரண்டு கூட்டங்களாக பிரிக்கப்படும் ஒன்று சொர்க்கத்தின் கூட்டம் இன்னொன்று நரகத்தின் கூட்டம் வேறு கூட்டம் கிடையாது ஒன்று வலதுபுறம் இன்னொன்று இடதுபுறம் ஒன்று வழக்கரத்திலே புத்தகங்கள் கொடுக்கப்பட்ட கூட்டம் இன்னொன்று இடதுகரத்திலே புத்தகங்கள் கொடுக்கப்பட்ட கூட்டம் இரு இரு கொஞ்சம் இவன் சுமந்து செல்ல கொஞ்சம் நிறுத்து உனக்கு பின்னால் சில மக்கள் வருகிறார்கள் யார் அவர்கள் நீ அவனை பற்றி பேசி இருக்கிறாய் அவனுடைய சொத்துக்களை சூறையாடி இருக்கிறாய் அவனுடைய குறையை வெளிப்படுத்தி இருக்கிறாய் அவனுடைய உள்ளம் காயப்பணம் படியாக நடந்திருக்கிறாய் என்ன செய்ய வேண்டும் யா அல்லா கொஞ்சம் பொறு அவனுக்கும் உனக்கும் இடையே கணக்கு இருக்கிறது உன் நன்மைகளை அவன் நீ செய்த பாவங்களுக்கு பகரமாக கொடுக்கிறேன் நன்மைகள் முடிந்து விட்டதையா அல்ல இரு அவர்களுடைய பாவங்களை உனக்கு வைக்கிறேன் மணில் முஃப்லிஸ் பரம ஏழை இவன் நரகத்திலே தூக்கி எறியப்படுவான் தொழுகை இருக்கும் நோன்பு இருக்கும் எல்லா நன்மைகளும் சுமந்து வருவான் நன்மைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு தீமைகளோடு பிறரினுடைய உரிமைகளிலே மோசடி செய்த காரணத்தால் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் கரங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் பிறருடைய குறைகளை பிறருடைய உள்ளங்களை காயப்படுத்துவதில் இருந்து யாரை பற்றியும் பேசுவதற்கு நமக்கு தகுதி இல்லை யாருடைய ஈமானையும் இடை போடுவதற்கு நமக்கு தகுதி இல்லை யாருக்கும் அவர் சொர்க்கவாதி நரகவாதி முனாஃபிக் அவர் காஃபிர் அவர் பாவி என்று பட்டம் கொடுப்பதற்கு எமக்கு தகுதி இல்லை நான் பாவி நான் சுமந்திருப்பேனா என்று அச்சத்தோடு வாழ வேண்டியவன் நான் எனக்கு பிரதிநிதிமான பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லை அமர் அவர்கள் சொர்க்கம் கொடுக்கப்பட்டவர்கள் உலகத்தில் வாழும் பொழுது அவர்கள் அஞ்சினார்கள் நான் முனாஃபிகா என்று இறுதி நேரத்தில் அவர்களின் கால் தூசி அளவு கூடாமல் இல்லாத நான் எப்படி என்னை சொர்க்கவாதி என்று நினைக்க முடியும் எப்படி பிறகு நரகவாதி என்று பட்டம் கொடுக்க முடியும் இரண்டு கூட்டம் தான் அங்கு இயக்கங்களுக்கோ ஜமாத்துகளுக்கோ ஜமாஹா தலைவர்களுக்கோ உங்களை வழி வேலை கிடையாது ஒரே தலைவர் வலதுபுற கூட்டத்திற்கு யார் யார் முகம்மது ரிசூல்லா சல்லாஹ் அலிவசம் இடதுபுற கூட்டத்தின் தலைவர் யார் யார் சைதான்

என்ன என்று நான் காட்டினேன் இப்படியும் ஒரு வழி இருக்கிறது நீ விரும்பி வந்தாய் நான் என்ன செய்வது நாளை மறுமையிலே தெரியும் அந்த பாவங்களின் விபரீதம் என்ன என்று அமல் மிஸ் காலதர் அமல் மிஸ் கால தர்ரத்தின் பாவம் செய்யக்கூடியவர்கள் தான் எல்லோரும் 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 திரும்புங்கள் பாவங்கள் இருந்து நீளுகள் இன்றைய தினம் முடிவடு அனைத்து பாவத்தையும் விடுகிறேன் சினிமா பார்க்கிற விடுகிறேன் இசை கேட்கிற விடுகிறேன் அநேயப்பட்ட இடத்தில் பேசுகிற நான் விடுகிறேன் எல்லா பாவங்களையும் இன்றையோடு மூட்டை கட்டி யாரடத்தில் திரும்ப போகிறேன் அல்லாஹ்விடத்திலே எதை நோக்கி பயணிக்க போகிறேன் மறுமைக்காக அந்த மறுமைக்காக இந்த உலகத்தின் செல்வத்தை சம்பாதிப்பேன் சலவளிம்பின அல்லாஹ்வுடைய பாதையில் மறுமைக்காக இந்த உலக கல்வியை தேடி அந்த அல்லாஹ்வுடைய தீனுக்காக உதவி செய்வேன் தேடு இந்த உலகத்தை அல்லாஹ்விற்காக மறுமைக்காக தேடு இது உனக்கு கூலி கொடுக்கும் மறுமையை மறந்து அல்லாஹை மறந்து உலகத்தை தேடினால் இதனுடைய கூலி நரகமாக அமையும் இரண்டு கூட்டம் அல்லாஹ் சொல்லுகின்றார் காலா taala وسيق الذين كفروا إلى جهنم زمرا حتى إذا جاءوها فتحت أبوابها وقال لهم خزنتها ألم يأتكم رسل منكم يتلون عليكم آيات ربكم யூ தூனக்கும்யூரோனக்கும் கோய்கும் ஹத தூதர் வனவில்லையா காபீர்களே தூதர் வனவில்லையா குரோன் ஊகப்படவில்லையா

وسيق الذين اتقوا ربهم الى الجنه زمرا حتى اذا جاءوها وفتحت ابوابها وقال لهم خزنتها سلام عليكم طبتم فادخلوها خالدين وقالوا الحمد لله الذي صدقنا وعده وأورثنا الأرض نتبوأ من الجنة حيث نشاء فنعم أجر العاملين سركوا هذه سلام عليكم சலாம் உண்டாகட்டும் சாந்தி உண்டாகட்டும் மாறுங்கள் தீபுத்தோம் அனுபவித்துக் கொள்ளுங்கள் நுழையுங்கள் உங்களுடைய கூலி சொற்கான் வாழுங்கள் எப்படி வாழ ஆசைப்படுகிறீர்களோ அப்படி எதை நினைக்கிறீர்களோ கிடைக்கும் எதை கேட்கிறீர்களோ கிடைக்கும் எதை உள்ளத்தால் நினைக்கிறீர்களோ உங்கள் கரங்களிலே கொண்டு வந்து சேர்க்கப்படும் தேடுங்கள் இன்னொரு கூட்டம் இன்னும் இரண்டு கூட்டம் نارغا بادغال ترباكي يا سالغال شركا يوم ياتي لا تكلم نفس الا باذنه فمنهم شقي وسعيد فاما الذين شقوا ففي النار لهم في زفير وشهيق خالدين فيها ما دامت السماوات والأرض إلا ما شاء ربك إن ربك فعال لما يريد صالح அவர்கள் செல்லுவார்கள் நிரந்தரமாக வாழுங்கள் வானம் பூமி இருக்கும் காலம் எல்லாம் இல்லா மாஷா உங்கள் ரப்பு நாடும் வரை அவன் நாடியதை செய்வான் சொல்லுங்கள் நர்கம் ஃபவ அல்லதீன ஸுஇது ஃபில் ஜன்ன خالideen فيها ما دامت السماوات والارض வைரமஜூ சொர்க்கவாதிகள் நர்பாக்கியசாலிகள் செல்லுங்கள் சொர்க்கத்திற்கு இங்கே உங்களுக்கு நிரந்தர வாழ்க்கை மரணம் இல்லை இங்கே உங்களுக்கு நிரந்தர வாலிபம் வயோதிகம் இல்லை இங்கே உங்களுக்கு நிரந்தர சுகம் நோயில்லை நிரந்தர சந்தோஷம் கவலை இல்லை செல்லுங்கள் சதாமோடு எட்டு வாசல்களும் திறக்கப்பட்டு ஜிஹாது செய்தவர்கள் ஜிஹாதின் வாசலின் வழியாக நோன்பு வைத்தவர்கள் நோன்பின் வாசலின் வழியாக இப்படி நன்மைகள் செய்தவர்கள் எல்லோரும் அந்தந்த வாசலின் வழியாக அழைக்கப்படுவார்கள் அபூபக்கரை பார்த்து சொன்னார்கள் அபூபக்கரே இந்த எட்டு வாசலின் வழியாகவும் உன் பெயர் அழைக்கப்படும் பெண்களுக்கு எந்த பெண் ஐந்து நேர தொழுகையை நிறைவேற்றி ரமதானுடைய மாதத்திலே நோன்பு வைத்து கற்பை பாதுகாத்து கணவனுக்கு கட்டுப்பட்டிருக்கிறாளோது நீங்கள் எந்த வாசலின் வழியாக நுழைய விரும்புகிறீர்களோ நுழைந்து கொள்ளுங்கள் கடைசியில் தீர்ப்பு சொர்க்கமா நரகமா அதற்குப் பிறகு ஹவுதுல் கௌதரிலே முகம்மது ரசூல் தண்ணீரை கொடுப்பதற்காக காத்து கொண்டிருப்பார்கள் முகம்மது ரசூல் சொன்னார்கள் என் தோழர்களை நான் சந்திக்க விரும்புகிறேன் சஹாபாக்கள் கேட்டார்கள் நாங்கள் உங்களுடைய தோழர்கள் இல்லையா நீங்கள் என்னுடைய தோ என் சகோதரர்களை சந்திக்க விரும்புகிறேன் சஹாபாக்கள் கேட்டார்கள் நாங்கள் உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா இல்லை நீங்கள் என்னுடைய தோழர்கள் என்னுடைய சகோதரர்கள் என்னை பார்க்காமல் இந்த உலகமெல்லாம் அஷ்ஹது அந்த முகம்மது ரசூலுல்லா என்று சாட்சி கொடுத்து என்னை பார்ப்பதற்காக உலக வாழ்க்கையை கழித்து கொண்டிருக்கிறார்களே அந்த தோழர்களை நான் சந்திக்க ஆசைப்படுகிறேன் ஹவுதுல் கௌதர்லி முஹம்மது ரசூல் உங்களை அவர்களுடைய கரங்களால் சொர்க்கத்தின் கதவை தட்டி அழைத்துச் செல்லுவார்கள் முகம்மது ரசூலின் சமூகமே பெருமையடைந்து கொள் அல்லஹாவை புகழ்ந்து கொள் அல்லாஹ் எமக்கு கொடுத்த நியாயத்திற்காக